வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நாம் திருப்பாவையில் வரக்கூடிய பாசுரங்களை பார்க்க போகிறோம். தினம் ஒரு பாசுரம். இன்னைக்கு முதல் பாசுரத்தை பார்க்கலாம். ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமான் நாராயணனை அடைந்தே தீர வேண்டும் என்பதற்காக தவம் நோற்ற ஒரு அற்புதமான தவக்காலமாக இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தி கொண்டாள். இந்த விரதத்திற்கு பாவை விரதம் என்று பெயர். ஆண்டாள் நாச்சியார் மேற்கொண்ட தவத்தின் பலனாக எம்பெருமான் நாராயணரே அவரை ஆட்கொண்டு அருளினார் என்பது நாம் அனைவரும் அறிந்த வரலாறு. இன்று நாம் முதல் பாசுரத்தை பார்ப்போம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடு போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தின் விளக்கம்: மார்கழி மாதம் கிருஷ்ணனுக்கு பிடித்த மாதம். அதனால்தான் அர்ஜுனா நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன் என்று அர்ஜுனனிடம் தெரிவித்தார். இதை படித்த ஆண்டாள் நாச்சியார் அவருக்கு பிடித்த மாதத்தில்தான் அவரை நோக்கி விரதம் இருக்கணும்னு விரதம் இருக்காங்க. இப்போ இந்த மாதத்தை உயர்வாக சொல்லணும் இல்லையா? அதனால்தான் ஆரம்பிக்கும் போதே சொல்கிறாள், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். மார்கழி மாதம் ஒரு நல்ல மாதம், சந்திரனுடைய குளுமை நிறைந்த மாதம். இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் எப்படி இருக்காங்களாம்? நல்ல அழகிய அணிகலன்களை எல்லாம் அணிந்திருக்கக்கூடிய பெண்களே வாருங்கள், எல்லோரும் நீராட போகலாம். நாம் எங்கே போறோம்? சீர்மல்கும் ஆயர்பாடியில் நாம் இருக்கிறோம். இங்கே இருக்க வளங்களுக்கு குறைவே இல்லை. ஒரு அழகான வளம் நிறைந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அருட்செல்வம் நிறைந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள். இந்த இடத்தை யார் ஆட்சி செய்கிறார்கள்? கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாக்கும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன். அந்த நந்தகோபனுக்கு ஒரு மகன் இருக்கிறான். அந்த மகனுக்கு ஒரு தாய் இருக்கிறாள். அந்த தாய் எப்பேற்பட்டவள்? அற்புதமான நீண்ட கண்களை உடையவள். அவள் பெயர் யசோதை. அந்த நந்தகோபனுக்கும் யசோதைக்கும் மகனான கண்ணனை சொல்வதற்கு எவ்வளோ வார்த்தைகளை வேண்டுமானாலும் சொல்லலாம். அதனால அவரை அழகுபடுத்திய ஆண்டாள் வர்ணிக்கின்றார், யசோதை இளம் சிங்கம், யசோதையுடைய அழகான சிங்கம் போன்ற மகன் என்று எடுத்தவுடனே ஆண்டாள் கண்ணனை சிங்கமாகத்தான் அறிமுகப்படுத்துகிறார். அதுவும் குழந்தை கண்ணன் என்பதற்காக இளம் சிங்கம் என்றும், அழகான கண்களை உடையவர், நல்ல பிரகாசமான சூரியன் போன்ற முகத்தை படைத்தவர், பேரொளி பிழம்பாய் இருப்பவர். அப்பேற்பட்ட கண்ணன் அழகான இந்த எம்பெருமானின் அருள் நமக்கு தேவை என்று அந்த பெண்களை ஆற்றுப்படுத்துகிறார் ஆண்டாள். அந்த நாராயணன் தான் நம்மை காப்பாற்றுவார் என்று பெண்களை எழுப்புகிறார். ஆண்டாள் நாச்சியார் இருந்ததோ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. ஆனால் அவர் ஆயர்பாடி பெண்களை எழுப்புவது போல் பாடல் அமைந்திருக்கும். ஆண்டாள் தான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருப்பதை மறந்துவிட்டு ஆயர்பாடியில் கண்ணனோடு இருக்கின்ற எண்ணத்தோடு இருப்பதனால்தான் முழுக்க முழுக்க அதே சிந்தனையில் இந்த பாடலை அருளி செய்துள்ளார். இந்த பாடலில் ஒரு சிறப்பு, வைகுந்தத்தில் நமக்கு இடம் அளிப்பவர் நாராயணன் ஒருவரே என்பதை நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த முதல் பாசுரத்திலேயே தெளிவாக கூறியுள்ளார். அப்பேற்பட்ட நாராயணனை நாம் சரணாகதி அடைய வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் மிக உயரிய பதத்திற்கு நம்மை நோக்கி அழைத்து செல்கின்ற பாசுரமாக இந்த முதல் பாசுரம் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையின் முதல் பாசுரத்தை நாம் அனுபவித்தோம். நாளை அடுத்த பாசுரத்தில் பார்ப்போம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.